வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுர அதிரடி உத்தரவு. நாடளாவிய ரீதியில் ஆயுதப்படைக்கு அழைப்பு. வெள்ளத்தினால் சேதமடைந்த விளை நிலங்களுக்கு நஷ்ட ஈடு. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பெண் பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் நியமனங்கள் வழங்கி வைப்பு. அதிரடியாக மாற்றம் கண்ட தங்க விலை. விவசாயிகளுக்கான ஊக்குவிப்பு தொடர்பில் வடக்கு ஆளுநரின் தீர்மானம். புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல். யாழ்ப்பாணத்தில் சிக்கிய இளைஞன். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் பன்னிரண்டாவது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய நாட்டின் அனைத்து நிர்வாக மட்டங்களிலும் அது தொடர்பான உள்ளூர் நிலைகளிலும் பொது ஒழுங்கை பேணுவதற்கு ஆயுதப்படைகள் அழைக்கப்பட்டுள்ளன. கடந்த நவம்பர் மாதம் மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த விளைநிலங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சுமார் எண்பதாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போக நடவடிக்கையில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்ச்செய்கை காரணமாக எதிர்வரும் சில மாதங்களில் உணவுப் பொருட்களுக்கான சிறு பற்றாக்குறை அல்லது தட்டுப்பாடு ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பெண் பிள்ளைகளுக்கும் பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை இவ்வருட இறுதிக்குள் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி நன்மைகளை பெறுவதற்கு தகுதியான பிள்ளைகளை தெரிவு செய்து வேலை திட்டத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை கல்வி அமைச்சு முன்னெடுத்து செல்லும் என நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மாவத்தை பழைய பட்டய கட்டடத்தில் அமைந்துள்ள ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே பிரதியமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், நமது நாட்டின் எதிர்காலத்தை பிரகாசிக்கும் முக்கிய குழுவாக தற்போதைய தலைமுறையினர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அந்த குழந்தைகளின் எதிர்கால நல்ல கனவுகள் மலர ஒரு தளத்தை ஏற்படுத்தி கொடுத்து கல்வி வசதிகளை அதிகரிப்பதில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். அதனாலேயே எதிர்வரும் சில நாட்களில் இந்த நன்மையை பெற வேண்டிய சகல பிள்ளைகளுக்கும் முறையான வேலை திட்டத்தின் ஊடாக ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்க உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு மாகாண அரச ஆசிரியர் சேவைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆட்சேர்ப்பின் முதற்கட்டமாக ஐம்பத்தி இரண்டு ஆசிரியர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தலைமையில் திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. அங்கு உரையாற்றிய ஆளுநர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிழக்கு மாகாண அரச ஆசிரியர் சேவைக்கான முதற்கட்ட ஆட்சேர்ப்பில் நியமனங்களை ஏற்காத மற்றும் சேவைக்கு சமூகம் அளிக்காதவர்களுக்கு பதிலாக இங்குள்ள ஐம்பத்தி இரண்டு பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் கடமைகளை சரியான முறையில் எதிர்கால சந்ததியினருக்கு திறம்பட பயன்படுத்தவும் திருப்திகரமான முறையில் சேவை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வாழ்த்துக்கள். முதற்கட்ட ஆட்சேர்ப்பில் சேவைக்கு சமூகம் அளிக்காத நியமனங்களை ஏற்காதவர்களுக்கு பதிலாக மொழி மூல அடிப்படையில் இந்த ஐம்பத்தி இரண்டு பேரும் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எண்பதாயிரத்து நூற்று பதினைந்து ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஐயாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளின் பொருட்களின் உற்பத்தி தரத்தை மேம்படுத்துவதுடன் சந்தை வாய்ப்பை தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுப்பதனூடாக அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். விவசாய நடவடிக்கைகளை மேம்படுத்தல் தொடர்பாக இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் உரையாற்றிய ஆளுநர், முன்னைய காலங்களில் இயற்கை உரங்களை பயன்படுத்தி விவசாய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதை நினைவு கூர்ந்ததுடன் தற்போது அவை அருகி செல்கிறது. மேலும் விவசாயத்துடன் தொடர்புடைய அலுவலர்கள் களத்திற்கு சென்று விவசாயிகளின் பிரச்சினைகளை ஆராய வேண்டும்.
சியாப் திட்டத்தின் கீழ் எமது மாகாணத்திற்கு அடுத்த ஆண்டு நூறு கோடி ரூபாய் நிதி கிடைக்கவுள்ள நிலையில் அதை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். எந்த ஒரு காரணத்துக்காகவும் அந்த நிதி செலவழித்து முடிக்கப்படாமல் இருக்கக்கூடாது. குறிப்பாக ஏஎஸ்எம்பி திட்டத்தின் கீழ் நான்கு பயிர்களின் செய்கை ஏற்றுமதி நோக்கில் முன்னெடுக்கப்படுகிறது. அதிகளவான விவசாயிகள் எதிர்காலத்தில் இந்த பயிர் செய்கையில் ஈடுபட வேண்டுமாயின் சந்தை வாய்ப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். வடக்கில் பதினேழு கமக்கார நிறுவனங்கள் இந்த பயிர் செய்கைக்காக உருவாக்கப்பட்டுள்ளன என்பதுடன் அதன் ஊடாக சந்தைப்படுத்தல் மற்றும் ஏற்றுமதி செய்தல் என்பன முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. விவசாயத்துறை மேம்பாடு மற்றும் நவீனமயப்படுத்தலுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதுடன் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் தீர்ப்பதற்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பொம்மைவழி பகுதியில் வைத்து நூற்றி இருபது மில்லி கிராம் ஹெரோயினுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாணம் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞன் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுர அதிரடி உத்தரவு. நாடளாவிய ரீதியில் ஆயுதப்படைக்கு அழைப்பு. வெள்ளத்தினால் சேதமடைந்த விளை நிலங்களுக்கு நஷ்ட ஈடு. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பெண் பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் நியமனங்கள் வழங்கி வைப்பு. அதிரடியாக மாற்றம் கண்ட தங்க விலை. விவசாயிகளுக்கான ஊக்குவிப்பு தொடர்பில் வடக்கு ஆளுநரின் தீர்மானம். புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல். யாழ்ப்பாணத்தில் சிக்கிய இளைஞன். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.